ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்துங்கிறது உங்களோட Manickam views YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ எவ்வளவோ படங்கள் வருது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த, அதாவது சைலண்ட் ஃபிலிம்ஸ்னு சொல்லிட்டு காந்தி டாக்கீஸ்னு ஒரு படம் எடுத்தாங்க. அது வந்து பார்த்தோன்னா அந்த கரப்ஷன், அந்த புவர்னஸ் இதை பேஸ் பண்ணிட்டு படம் எடுத்திருக்காங்க. பட் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு லெஜெண்டாக இதுக்கு முன்னே வந்து நம்ம தமிழ் சினிமாவில், அதாவது கன்னடாவில் எடுத்த படம் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் போய் அந்த படம் 1 கோடிக்கு மேலே அப்பயே வசூலாயிருக்கு. அது இப்போ எந்த படம்னா, அந்த படம் பேர் வந்து தமிழில் வந்து Pesum படம். அதாவது அந்த ஒரிஜினலாக அந்த படம் பேர் வந்து கன்னடாவில் எடுத்த படம் பேர் புஷ்பக விமானம். ஓகேங்களா? ஸோ வணக்கம் சினிமா பிரியர்களே. 1987 பார்த்தோம்னா ஒரு மேஜிக் நடந்துச்சு. அதாவது வசனங்களே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா ஒரு படம் எடுத்தாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா அது இந்தியாவோட எல்லா மொழியிலும் பார்த்தோன்னா ஒரு சூப்பர் ஹிட் ஆச்சு. அதுதான் வந்து பார்த்தோன்னா இந்த Singeetam Srinivasa Rao அந்த டைரக்ட் பண்ண, அதுவும் யாரை வச்சு நம்ம லெஜெண்டரி ஆக்டர் Kamal Haasan அவர் நடித்த படம் பேர் வந்து புஷ்பக விமானம், தமிழில் வந்து பேசும் படம். ஸோ அந்த படம் வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்துச்சு. அப்போ வந்து அந்த பேசாத படத்தை வந்து பேசும் படம்னு பேர் வச்சு ரிலீஸ் பண்ண அந்த படம் மக்கள் மத்தியில் ஒரு பேசும் பொருளாகவே இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணிட்டு தமிழில் வந்து பார்த்தோன்னா நிறைய படங்கள் எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். அப்போதெல்லாம் பார்த்தோம்னா அதாவது மௌன படங்கள், அதாவது படம் வந்து பேச மாட்டாங்க, சவுண்டு வந்து ஏன்னா அதில் ரெக்கார்டு பண்ண முடியாது. ஏன்னா 1930 காலகட்டத்தில் வீடியோ கேமராஸ் மட்டும் வீடியோஸ் மட்டும் தான் பார்க்க முடியும். அந்த அவங்களுடைய உணர்ச்சிகளை வச்சு தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அது வந்து 30 காலகட்டத்தில். ஆனால் அது வந்து அந்த 1930லேயே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நம்ம எல்லாம் நினச்சோம். ஆனால் வந்து பார்த்தோன்னா கமல் சார் அதையெல்லாம் வந்து உடைச்சி காட்டினார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒரு வேலையில்லாத பட்டாதாரி, ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில் இருக்கிற ஒரு ஆளோட ஒரு சாவி அவருக்கு கிடைச்சதும், அந்த சாவி வச்சு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கோடீஸ்வரனா மாறுறாரு அப்படிங்கிறத பற்றி அங்கே நடக்கிற ஒரு காமெடி, அவருக்கும் அந்த ஹீரோயினுக்கும் நடக்கிற காதல், அங்கே ஒரு கொலை முயற்சி, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட பேசாமல் வெறும் அந்த முக பாவனைகளே வந்து புரிய வச்சவர் தான் நம்ம கமல் சார். அந்த டைரக்டர் Singeetam Srinivasa Rao அவர் தான் அந்த படத்தை வந்து அப்படி பேச வச்சாரு. ஸோ அது பார்த்தோம்னா அது ஒரு பிளாக் காமெடி மாஸ்டர் பீஸ் படம்னே சொல்லலாம். இப்போதான் வந்து இந்த பிளாக் ஹியூமர் ஃபிலிம்ஸ், நம்ம ஜெயிலர் படம், இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வந்ததுக்கப்புறம் பிளாக் ஹியூமர் பிளாக் ஹியூமர் சொல்கிறோம். அப்போவே கமல் சாரை வச்சு அந்த மாதிரி பஞ்சு செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கப்புறம் அந்த மாதிரி நம்ம நிறைய படங்கள் ட்ரை பண்ணுறோம்னு சொல்லிட்டு மெர்குரி அண்ட் Gandhi டாக்ஸ் படம் வந்திருக்கு. ஸோ கமல் சாருக்கு அப்புறம் பல வருஷங்கள் கழிச்சு கார்த்திக் சுப்புராஜ் டைரக்டர் தான் வந்து மெர்குரி என்ற படம் வந்து 2018 மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைலன்ஸ் த்ரில்லர் அந்த படத்தை வந்து ட்ரை பண்ணார். ஆனால் அதில் வந்து பிரபுதேவா சார் வந்து ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருந்தாலும் அந்த பேசும் படம் குடைச்ச அந்த அந்த ஈச், அதாவது அந்த அந்த ஃபீல் வந்து பார்த்தோம்னா இந்த படத்தில் வந்து மிஸ் ஆனதாக வந்து அந்த ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சொன்னாங்க. கமெண்ட்லேயே அந்த படம் ரிவ்யூவில் வரும்போது எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க. ஸோ இப்போ 2026 ஜனவரி எண்டில் நம்ம விஜய் சேதுபதி சாரும் அண்ட் அரவிந்த் சாமி அண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த காந்தி டாக்கீஸ் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் தான் வந்து மியூசிக்கில் போட்டிருக்காங்க. இந்த படம் வந்து அவர் இப்போ மியூசிக் போட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய எதிர்பார்த்த எல்லாருக்குமே உருவாகிடுச்சு. அந்த படத்தை பார்த்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வியூவர்ஸ் எல்லாம் சொல்கிறத பற்றி என்னன்னா, அந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஊழல் பற்றியும் அவங்களுக்கு, அதாவது விஜய் சேதுபதிக்கு வறுமை அதை பற்றியும் தான் முழுசா முழுசா பேசுது. என்னைக்கும் பார்த்தோம்னா ரசிகர்களோட மனசுல வந்து ஆனால் இந்த படத்தை வந்து சத்தம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதாங்க. அதாவது அவங்க பேச மாட்டாங்க, அங்கே சுற்றி இருக்கிற சவுண்ட்ஸு, வர வர மியூசிக், பிஜிஎம் அது பார்த்தோம்னா அது அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தோம்னா தான் ஒரு ஒரு விமர்சனமாகவே நமக்கு இருக்கு. ஆனால் நம்ம கமல் சார் படத்துல அந்த அமைதி தான் பார்த்தோம்னா ஒரு அழகு, அந்த படத்துக்கு அழகுன்னே சொல்லலாம். ஸோ கமல் சாரோட ஸ்டைல் வந்து வேற மாதிரி. ஏன்னா வந்து அவரை வந்து இப்போ வரைக்கும் யாராலும் தொட முடியாத காரணம் அவருடைய பாயிண்ட் ஆஃப் ஸ்டைல் தான் சொல்லலாம். ஏன்னா அவரை வந்து இது வரைக்குமே அவரை பீட் பண்ண முடியல காரணம் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அது காரணம் என்னன்னா சொல்லலாம், அவருடைய பாடி லாங்குவேஜ் அண்ட் அவர் சின்ன சின்ன மைக்ரோ எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணுவார். அதாவது நம்ம அந்த பேசும் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து தன்னுடைய முகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தசையும் இந்த ஃபேஷியல் மசில்ஸ் அதை வச்சு கதை சொல்ல பயன்படுத்தினார். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் கூட அவர் வந்து ஓவராக வந்து அதை அந்த ஆக்டிங்காக வந்து மைம் பண்ணவே மாட்டார். அதாவது சும்மாவே அது வெறுமனே ஆக்ட் பண்ணலான்னு மாதிரி பண்ண மாட்டார். ஒவ்வொரு சீனுக்கு வந்து அவர் அந்த அவரோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனே படம் வந்து பேசும். ஸோ ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். ஸோ அவருடைய வாய்ஸ் மாடுலேஷன் வந்து நமக்கு தெரியும். ஆனால் வந்து வாய்ஸ் இல்லாமையே கண்ணால் பேசுறது அவர் ஒரு மேஜிக் பண்ணுவார். அதாவது இன்னைக்கு இப்போ இருக்கிற நடிகர்கள் வந்து அவங்களுடைய முகத்தை விட உடல் அசைவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக முக்கியத்துவமாக நடிப்பாங்க, அப்படிதான் கொடுக்குறாங்க. ஆனால் கமல் சார் தான் அவருடைய ஆன்மாவையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்குள்ளே கொண்டு வருவார். அவர் விட்டு அவர் யாரும் இல்லைன்னு மாதிரி தான் அந்த டைரக்டர் அப்போ அவர் வச்சு டைரக்ட் பண்ணார். ஸோ எதிர்காலத்தில் வர இயக்குநர்கள் வந்து எந்த மாதிரி சவால்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு கருத்து சொல்கிறேன். ஸோ இனிமே வர இயக்குநர்கள் வந்து அந்த கமல் சாரோட அந்த சாதனை வந்து முறியடிக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும், இது வந்து ஒரு சின்ன சஜஷன் வந்து, அதாவது அவரை இமிட்டேட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. கமல் சார் மாதிரி பண்ணணும்னு நினைக்காம இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் ஏஜுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு சைலண்ட் ஃபிலிம்க்கு தேவையான கதையை வந்து தேர்ந்தெடுங்க. ஸோ அதாவது கம்மியாக இருந்ததை ஜாஸ்தியாகும். அதாவது மௌன படம்னாலே அந்த அதிகமாக வந்து இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு அவசியமே இல்லை. ஸோ அமைதியோட அமைதி கீழே இருக்கிற ஒரு ஸ்மால் சின்னதாக வர சத்தம் தான் வந்து பார்த்தோன்னா அது ஒரு யதார்த்தம் அப்படின்னு அந்த மாதிரி நான் வந்து படத்தை வந்து நம்ம மாற்றணும். ஸோ ஆக்டிங் மாடுலேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நடிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வெறும் ரியாக்ஷன் மட்டும் சொல்லி தராம நடிகர்களுக்கு அந்த கேரக்டரோட உள் மனசு என்ன, அது அவங்க என்ன நினைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பிரஷன்லேயே வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். இதுதான் வந்து மெயின் ரீசன். அண்டு விஷுவலாக வந்து பொயட்ரி என்ன எப்படி சொல்லணும்னா, சினிமான்றது பார்த்தோன்னா ஒரு விஷுவல் மீடியம். வசனம் இல்லாமல் கேமரா ஆங்கிள்ஸோட அதை அந்த ஆங்கிள் மூலமாகவே வந்து கதையை வந்து முழுக்க முழுக்க முன்னாடி வந்து நகர்த்த வந்து நம்ம கற்றுக்கணும். ஸோ கடைசியாக என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன், கமல் சார் போட்ட அவர் அந்த பாதை வந்து பார்த்தோம்னா ஒரு ரொம்ப பெருசுன்னு சொல்லலாம். அவருடைய வே ஆஃப் எக்ஸ்பிரஷன், அவருடைய கடந்த பாதைகள்னா ரொம்ப பெருசு. ஆனால் இந்த காந்தி டாக்கிஸ் இந்த மாதிரி படங்கள் வந்து முயற்சிகள் எடுக்கிறாங்க. அது வந்து பார்த்தோன்னா ரொம்ப வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லலாம். அதாவது சினிமாங்கிறது வந்து ஒரு மொழி கடந்த கலைன்னு நிரூபித்த அந்த மகா கலைஞனுக்கு ஒரு சல்யூட். எதிர்காலத்தில் பார்த்தோம்னா ஒரு இயக்குனர் வந்து கண்டிப்பாக கமலோட அந்த ரெக்கார்டை வந்து உடைப்பாருன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வந்து அந்த பழைய அந்த பேசும் படம், அதாவது உண்மையாக வந்து Pushpaka விமானம் அந்த படம் பிடிக்குமா, இல்லை லேட்டஸ்ட்டாக வந்து இப்போ காந்தி டாக்கீஸ் மாதிரி படங்கள், இல்லை மெர்குரி மாதிரி வந்த படங்கள், அந்த மாதிரி வந்த சைலன்ஸ் த்ரில்லர் ஃபிலிம் தான் பிடிக்குமான்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்டை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் தேவைப்படுது கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Manickam views YouTube channel. விடைபெறுகிறேன்.